sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் சந்தோஷம். இன்னைக்கு ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, கிருத்திகா நட்சத்திரம் கூடிய ஒரு அருமையான செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு. பொதுவாகவே நமக்கு ஒரு நாள் நட்சத்திரம் எல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னா அன்னைக்கு ஏதாவது ஒரு நாள் சிறப்பு இருக்கும். அப்படி இன்னைக்கு முருகனை வணங்குறது ரொம்ப விசேஷம் இல்லையா? அதுவும் குரு சந்திர யோகத்தோட இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். இன்னைக்கு ஒவ்வொரு ராசிகளுக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அண்ட் இந்த நாள் சிறப்புல நம்ம யாரை எப்படி வணங்கலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் மாறிட்டாரு. ஸோ இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவும் சந்திரனும் ரொம்ப அப்படியே ஸ்ட்ராங்கா இருக்காங்க. ஸோ ஃபேமிலியில ஏதாவது ப்ராப்ளம் இல்லை நமக்கு மேஷராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு நான் போய் இந்த தெய்வத்தை நான் வணங்கினேன்னா என் மனக்குறையெல்லாம் தீரும் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அருமையான ஒரு நாள். நம்ம நினைச்சுக்கலாம், இந்த கிரகம் இப்ப காலசர்ப்ப தோஷமா இருக்கு, இதை பத்தி நானும் நான் நிறைய சொல்லியிருக்கேன். பட் ஒரு சில நாட்கள்ல இந்த மாதிரி நாள், நட்சத்திரம், கரணம், யோகம், திதி இதெல்லாம் ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு டேயா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம போய் வேண்டுறது, வணங்குறது, இல்லை நம்ம செய்யக்கூடிய ஒரு விளக்கேத்தினா கூட அதுக்கு பலன் இருக்கும். அப்படி இன்னைக்கு மேஷராசிக்காரர்களாம் அவசியம் முருகன் ஆலய வழிபாடு ரொம்ப சிறந்தது. ஸோ குழந்தை இல்லாதவங்க, அதே மாதிரி கல்யாண தடை இருக்கிறவங்க, கடன் பிரச்சனை நிறையா இருக்கிறவங்க, நீங்க இன்னைக்கு முருகன் ஆலய வழிபாடு ரொம்ப சிறந்தது. ஸோ மறக்காம காலையிலயோ சாயந்தரமோ இன்னைக்கு வள்ளி தெய்வானையோட இருக்கக்கூடிய முருகனை போய் வணங்குறது ரொம்ப விசேஷம். ரிஷபராசி அன்பர்கள், சந்திரன் உங்க ராசியில கிருத்திகா நட்சத்திரத்துல இருக்கார். ஸோ அதுவும் ஒரு செவ்வாய்க்கிழமையான இன்னைக்கு ரிஷபராசி அன்பர்கள் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யறது ரொம்ப விசேஷம். ஸோ ஏதாவது எனக்கு ஒரு குறை நான் நினைக்கிறேன், எனக்கு தடைப்பட்டுட்டே இருக்கு, காரியம் ஜெயிக்கலைங்கிறவங்க இன்னைக்கு ஆஞ்சநேயரை சென்று வழிபாடு செய்யலாம். ஸோ மனசுல எத்தனையோ குறைகள் இருக்கும் இல்லையா, எத்தனையோ நமக்கு பிரச்சனைகள் இருக்கு, இதுல இருந்து ஏதாவது ஒன்னாவது நமக்கு விடுதலையாகும். இன்றைய நாளில் ஆஞ்சநேயரினுடைய வழிபாடு ரிஷபராசி அன்பர்களுக்கு வரவேண்டிய பணபாக்கிகள் வசூலாகும், இல்ல நினைத்த காரியங்கள் ஜெயமாகும், குழந்தைகளினுடைய கல்வி, இல்லைன்னா அவங்களுக்கு திருமண யோகங்கள், இப்படி எந்த ஒரு விஷயத்திற்குமே நாம முயற்சி எடுத்தால் அது இன்று கண்டிப்பாக நமக்கு நிறைவேறும். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்கள் இன்னைக்கு விநாயகர் பெருமானினுடைய வழிபாடு ரொம்ப சிறந்தது. இப்போ அவங்களுக்கு 10ஆம் இடத்துல கிரக சேர்க்கைகள்லாம் இருக்கறனால வேலையில நிறைய பிரச்சனைகள் இருக்கும், இல்ல பாஸுக்கும் நமக்கும் நிறைய சண்டை வரலாம், நம்மளை பார்த்தாலே கூட பிடிக்காமல் போகலாம். ஸோ மிதுன ராசிக்காரர்கள் இன்னைக்கு விநாயகர் பெருமானுக்கு போயிட்டு, அதுவும் வெயில் நேரம் பார்த்தீங்களா, பால், பன்னீர், இளநீர் இப்படி அவருக்கு ஜில்லுன்னு அபிஷேகத்துக்கு கொடுத்தீங்கன்னா இந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரக சேர்க்கைகளுக்கு நல்ல பரிகாரமாகும்.
கடகராசி அன்பர்கள், கடகராசிக்காரர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ராசிநாதன் சந்திரன் வந்து இன்னைக்கு உச்ச நிலையில இருக்காரு. அதுவும் லாபத்துல இருக்காரு. குரு சந்திர யோகத்தோட இருக்காங்க. ஸோ கடகராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு எந்த வேலை நீங்க செய்தாலுமே ஒரு நல்ல மனசுக்கு திருப்தியும் சந்தோஷமாகவுமே இருக்கும். இன்று செவ்வாய்க்கிழமை, அதுவும் கிருத்திகா நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கிறதுனால ஒரு முருகன் ஆலய வழிபாடு நல்லது. முருகனுக்கு இன்னைக்கு 11 தீபம் ஏத்துங்க. அதுவும் நெய் விளக்காக இருக்கணும். இந்த 11 தீபம் ஏற்றும் போது ஒரு மனதிற்கு அமைதியும் சந்தோஷமும் உண்டு. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கைகளும் நமக்கு பித்ருக்களின் ஆசீர்வாதத்தை கொடுக்கும். கடகராசி அன்பர்களுக்கு என்னதான் அஷ்டம சனி விலகிடுச்சு அப்படின்னு சொன்னா கூட மனதளவில் ஏதோ ஒரு குழப்பங்களும் சஞ்சலங்களும் இருக்கும். இந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு இந்த இன்றைய நாளில் நீங்க முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரும். இன்னைக்கு சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு மனதிற்கு சின்ன சின்ன கிளேசங்கள் இல்லை சின்ன சின்ன விஷயங்களுக்குமே ஒரு குழப்பம் இல்லை முடிவெடுக்க முடியாத சில தன்மைகள் எல்லாம் இருக்கும் இல்லையா? இன்றைய நாளில் இந்த செவ்வாய்க்கிழமை நரசிம்மருக்கு சென்று தீபம் ஏத்துறது ரொம்ப விசேஷம். அகண்ட தீபம் வந்து ஏத்தலாம். ஒரு 11 முறை சுவாமியை வலம் வருவது, பிரதட்சணம் பண்றது இன்னைக்கு உங்களுக்கு காரியத்தை சித்தியாக்கி கொடுக்கும். சிம்மராசி நேயர்களுக்கு அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கைக்கு நரசிம்ம பெருமானினுடைய வழிபாடு சிறந்தது. கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு கால சர்ப்ப தோஷமாக இருக்கக்கூடிய இந்த கிரக நிலைகள்ல சந்திரன் குருவுடன் சேர்ந்திருக்கக்கூடிய இந்த நல்ல நாள்ல இன்று நீங்கள் ஒரு நல்ல மாரியம்மன் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. அதுவும் மாரியம்மன் ஆலயத்தில் எலுமிச்சம்பழ மாலை சாற்றி ராகு காலத்தில் நீங்கள் தீபம் ஏற்றுவது இன்னுமே மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்களை தீர்க்கும். சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைவதனால அவங்க மட்டும் சிறப்பாக இன்றைய நாளில் பச்சரிசி தானம் செய்வது நல்லது. துலாம் ராசிக்காரர்கள், துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு இந்த கடன் பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸு, வழக்குகள் இப்படிப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதற்கு இந்த நாள் ஏற்றதாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை கிருத்திகா நட்சத்திரம் கூடிய இன்றைய நாளில் இந்த துலாம் ராசி அன்பர்கள் முருகன் ஆலய வழிபாடு இவர்களுக்கு சிறந்தது. ஸோ முருகனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்து பின்பு நரசிம்மருக்கும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது மனதிற்கு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். இன்று நாள் முழுவதுமே உங்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். எடுத்துக்கொண்ட காரியங்கள் முன்னேற்றங்களை தரும். இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் நல்லது.
விருச்சிக ராசி அன்பர்கள், ராசிநாதன் செவ்வாய் பாக்கியத்தில் நீச்சம் பெற்றிருப்பதும் 7ஆம் இடத்தில் குருவும் சந்திரனும் இருப்பதும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு திருமண தடைகள் விலக இன்றைய நாளில் நீங்கள் கிரகங்களுக்கான பரிகாரங்களை மேற்கொள்ளலாம். நவ கிரகங்களுக்கும் ஒரு ஒரு கிரகத்திற்கும் ஒரு தீபம் ஏற்றி 9 கிரகங்கள் தீபம் ஏற்றிய பின்னர் 9 பேருக்கு இன்று அன்னதானம் செய்வது விருச்சிக ராசி நேயர்களுக்கு எடுத்துக்கொண்ட காரியத்தில் வெற்றிகளை தரும். இன்று உங்களினுடைய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீரும். தனுசு ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். 5ஆம் இடத்தில் சூரியன் உச்சபலம் பெற்றும் மற்றும் 5ஆம் இடத்திற்கான செவ்வாய் நீச்சமாக இருப்பதும் இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு தந்தை இடத்தில் அவ்வப்போது குழப்பங்கள் வந்து போகும். சொத்து சம்பந்தப்பட்டது, பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இவர்களுக்கு மனதில் குறையை கொடுக்கலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சின்ன சின்ன பிரச்சனைகள் பெற்றோர்களிடத்தில் வந்து போகும். அவர்களினுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் சில குழப்பங்கள் வரலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றி அடைய குலதெய்வ பிரார்த்தனை செய்வது நல்லது. செவ்வாய்க்கிழமை கிருத்திகை நட்சத்திரம் கூடிய இன்று முருகனை வணங்கலாம். மகர ராசி அன்பர்கள், மகர ராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. பல நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள் தீரும். இவர்களுக்கு நல்ல ஒரு ஏறுமுகமான நாளாகவும் இருக்கு. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு இன்று இவர்களுக்கு நல்ல ஒரு முடிவும் மற்றும் இவர்களுக்கு சாதகமான ஒரு சில விஷயங்களும் நடக்கலாம். செவ்வாய்க்கிழமையான இன்றைய நாளில் நீங்கள் துர்கைக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்ய மன நிம்மதியும் ஆறுதலும் கிடைக்கும். கும்பராசி நேயர்கள், இன்று கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். இன்றைய நாளில் உங்களினுடைய மன சங்கடங்கள் தீர காலை வேளையில் முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. கடன் பிரச்சனைகள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் உடல் ஆரோக்கியங்கள் எல்லாவற்றிற்குமே இன்றைய நாளில் நீங்கள் முருகனை வணங்கலாம். பங்கு சந்தையின் முதலீடுகளும் உங்களுக்கு நன்மையை தரும். மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு குறிப்பாக பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் வந்து போகலாம். 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் கணவன் மனைவி இடையே சின்ன மனக்குறைகள் வரும். ராசியில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கைகள் மீனராசி அன்பர்களுக்கு நரம்பு சம்பந்தப்பட்டதோ அல்லது எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ வந்து போகலாம். இன்றைய நாளில் செவ்வாய்க்கிழமை கிருத்திகா நட்சத்திரம் கூடிய இந்த சிறப்பான நாளில் மீனராசி அன்பர்கள் குலதெய்வத பிரார்த்தனை மற்றும் முருகனுடைய அருளோடு இந்த நாளை தொடங்கலாம். இன்று ஒரு 11 நபர்களுக்கு அன்னதானம் செய்வது நல்லது.